நேயர்களுக்கு வணக்கம். அதாவது அரசியல் களம் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு, எவ்வளோ சூடு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ மக்கள் பிரச்சனைகள், தினந்தோறும் தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, இதெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி மாறுமா, கூட்டணியிலேருந்து யாராவது வெளியில் வரமாட்டாங்களா, நம்ம கூட்டணி பெருசாக ஃபார்ம் பண்ணணும், வெற்றியை பெறணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஆப்போசிட்ல இந்த முறை நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு திமுக இப்படின்னு இவ்வளவு தீவிரமாக அரசியல் களம் போயிட்டு இருக்கும்போது தன்னை பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் கூட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த அந்த சம்பவத்தில், துயர சம்பவத்தில் இரங்கல் வீடியோ போட்டார், ட்வீட் போட்டார். அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவானாங்க. அவங்க இப்போதான் வெளியில வந்திருக்காங்க. அவங்க கூட இன்னும் போய் அந்த மக்களை சந்திக்கலை. இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது தாம் போய் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு பா காவல்துறையில பாதுகாப்பு கேட்கிறாரு. அதாவது உங்களை பார்க்க வந்த மக்களுக்கு காவல்துறை வந்து ஐநூறு பேரை கொடுத்தோம், அப்போ முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது அறுநூத்தாறு போலீஸ் கொடுத்தோம் அப்படின்றாங்க. இவ்வளவும் மீறி உங்க கட்டுக்கடங்காத கண்ட்ரோல் பண்ண முடியாத அந்த கூட்டத்துல வந்து வந்து சிக்கி சின்னாமனமாயி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. கட்சியில நிர்வாகிகள் இல்லை, அடிமட்ட செயல் வீரர்கள் இல்லை, அங்க வந்த மக்களுக்கு ஒரு தண்ணி உணவு கொடுக்கல. உங்களுக்கும் மிக பெரும் பொறுப்பு இருக்கிறது. இது எல்லாம் தாண்டி அரசியல் அந்த இளைஞர்களை கண்ட்ரோல் பண்ண ஒரு பொறுப்புணர்வு மிக்க அரசியல் பக்க படுத்தப்பட்ட ஒரு இளைஞர்களா மாற்ற தவறிட்டீங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. தலைமை பண்போடு நின்று ஃபேஸ் பண்ணல. நின்று ஃபேஸ் பண்றதுன்னா விஜய் அங்க இருக்கணும் அப்படின்னு இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கிருந்து செயல்பட்டிருக்கலாம், இல்ல மூன்றாம் கட்ட தலைவர்கள் செயல்பட்டிருக்கலாம். அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி ஒரு நாலு பேரை தாண்டி தாவேக்கால யாரையுமே தெரியாத பலமுறை நம்ம பேசிட்டோம். கட்சி துண்டு போடாம போனீங்கன்னா நீங்க தவெக கட்சிக்காரங்கன்னு தெரியவே தெரியாது. அப்படியானவர்கள் தானே புதிதாக வந்திருக்கக்கூடிய கட்சி. நம்ம வந்து மட்டத்தாட்டல யாரையும். அப்படி இருக்கும்போது நீங்க தவெக துண்டை போட்டது போய் தான் உதவி பண்ணுமா? துண்டுலாம் போய் உதவி பண்ணக்கூடாதா? இப்போ எப்படியோ பண்ணிருக்கலாம், எதுவுமே பண்ணல, காவல்துறை தான் காரணம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க. காவல்துறை அன்று போக வேணாம், நாங்க மறுநாள் கூட மறுத்திருக்கலாம், அது நமக்கு தெரியல. இவங்களும் தாவேக்காவினரும் மறுநாள் மறுத்தாங்கன்னு சொல்லல. பதினாறு நாள் காரியமே முடிஞ்சிருச்சு, போகல. காவல்துறை மேல பழி போட்டுட்டு நீங்க அதாவது உங்க இமேஜை டேமேஜ் ஆன இமேஜை சேவ் பண்ணணும், உங்களை காப்பாத்திக்கணும், கைதிலிருந்து காவல்துறை நடவடிக்கையிலிருந்து காப்பாத்திக்கணும், தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடுறதுலாம் உங்க நோக்கமெல்லாம் இருந்துச்சு. நீங்க மக்களை போய் சந்திக்கிறதுல இல்லை. ஆனா அதை மக்களும் வந்து இன்னும் புரிஞ்சுக்கல, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை சேர்ந்தவங்களும் இன்னும் புரிஞ்சுக்கலன்றதெல்லாம் நமக்கு வேதனையா தான் இருக்கு. இதை வந்து எல்லா கட்சி தலைவர்களும் போய் பார்த்துட்டாங்க, ஆறுதல் சொல்லிட்டாங்க, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, குடும்ப ஜோசியரை கூப்பிட்டு ஏன் இப்படிலாம் நடந்துச்சு, அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எந்த தொகுதியில போட்டியிடலாம், இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, அது என்னை பாதிக்குமா, இந்த மாதிரி போட்டியிட்டா நான் வெற்றி பெறுவேனா, எந்த பக்கத்துல எந்த வடக்குல போட்டி இல்லாமா தெற்குல போட்டி இல்லாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து எப்படி வந்து ஒரு தலைவனுக்கு அடுக்குமா, இல்லை ஒரு மனிதனுக்கு அடுக்குமா? அங்க குடும்பங்கள் வந்து வாழ்க்கையை இழந்து, அப்பாவை இழந்து, அம்மாவை இழந்து, பிள்ளைங்களை இழந்து, மனைவியை இழந்து அப்படின்னு குடும்பத்தையே தொலைச்சிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஜோசியம் பார்த்து எனக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குமா, இல்ல சினிமாவுக்கே திரும்பி ஓடிடலாமான்னு பார்த்துட்டு இருக்காருன்னா தலைமை பண்பு இருக்கா?
நீதிபதி கேட்டதுல ஏதாவது தவறு இருக்கா? ஒரு நீதிபதியாக தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை வைக்கக்கூடாதுதான். ஆனா சமூகத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தொடர்பான விமர்சனத்தை வைக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனா அது சட்டத்திட்டங்கள் வழிவகுக்குதா அதெல்லாம் நமக்கு தெரியல. அதனால நம்ம அதை பேச விரும்பல. அதற்கெல்லாம் கண்டனத்தை சுப்ரீம் கோர்ட் தெரிவிச்சிருக்கிறது. இப்ப குஜராத்ல நடந்த ஒரு சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது அதே சுப்ரீம் கோர்ட். ஏன்னா ஆஹ் நீங்க வந்து வைக்கக்கூடிய வாதங்கள்ல மட்டும் நான் தீர்ப்பு கொடுத்துட முடியாது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது, ஆதாரங்கள் பேப்பரோட ஆதாரங்கள் வேணும், அப்பதான் நான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கொடுக்கப்பட்ட ஃபேக்கான வாதங்கள், ஃபேக்கான வழக்குகளே வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. சிபிஐ விசாரணை உத்தரவிட்டா விட்டுட்டு போகட்டும், ஆனா தேர்தல் நேரத்துல சிபிஐ வச்சுக்கொண்டு ஆளும் அரசு என்ன வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிறத பல விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். அதனாலதான் நம்ம சிபிஐ விசாரணைக்கு இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப ஜோசியம் பார்த்துட்டு இருக்க விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, எந்த தொகுதியில போட்டி இல்லாமா, போட்டியிட்டா அமோக வெற்றி பெறுவீங்க அப்படின்னு ஜோசியக்காரர் சொன்னாராம். அவர் குடும்ப ஜோசியரா. அதனால எந்த தொகுதியில வெற்றி போட்டியிடலாம் அப்படிங்கும்போது நீங்க வந்து உங்க பெயர்லேயே வெற்றி இருக்கிறது, வி தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஆனா தான் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்தினார் இல்லையா, அதே போல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வடக்கு தெற்கு எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டார். மதுரையில இரண்டாவது மாநாடு நடத்தினாரு, பூத்தேஞ்சர் மாநாடு கோவையில் நடத்தினாரு, இப்படி எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சு. இப்ப என்னன்னா கிட்டத்தட்ட ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் வந்து வில இருக்கு. என்னன்னா வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், விக்கிரவாண்டி, விருதாச்சலம், வீரபாண்டி, விராலிமலை, விருதுநகர், விளாத்திக்குளம், விளவங்கோடு. ஆக இந்த ஒன்பது தொகுதியில நீங்க எங்க வேணா போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லி ஜோசியக்காரர், அதாவது வீல தொடங்குற இடத்துல போட்டியிடுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு குடும்ப ஜோசியர் சொல்லிட்டாராம். அதனால இந்த ஒன்பது தொகுதியில எங்க யங்ஸ்டர்ஸ் அதிகம், எங்க புதிய வாக்காளர் அதிகம், இந்த லிஸ்ட்டை எடுத்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஜான் அப்படிங்கிறவர்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க கொடுக்குற லிஸ்ட் படி இந்த ஒன்பது தொகுதியில ஏதோ ஒரு இடத்துல விஜய் போட்டியிட இருக்கார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா நமக்கு மூத்த பத்திரிகையாளர்கள் அங்கிருந்து கொடுக்கக்கூடிய தகவல் என்னன்னா, விஜய் போட்டியிடவே போறது இல்லை இந்த தேர்தல்ல, அனைத்து தொகுதிகள்லையும் நான் தான் போட்டியிடுறேன் அப்படி அப்படிங்கிற பிரச்சாரத்தை தான் விஜய் செய்ய போறாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதியில விஜய் முடங்கிட போறது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தெளிவான உறுதியான தகவலா இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் கையில தானே இருக்கு, போட்டி இல்லாமா வேண்டாமா அப்படிங்கிறது அவர் தானே முடிவெடுக்க, அவர் இல்ல. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை புஸ்ஸி ஆனந்த் இவங்க வச்சு சொல்லக்கூடிய இந்த விஷயத்துலதான் வந்து அவர் முடிவெடுக்க இருக்கிறார் இல்லையா. ஸோ அதனால ஜோசிக்கார் சொல்றதை கேட்பாரா இல்லை அவங்க சொல்றதை கேட்பாரா, விஜயே இப்ப குழப்பத்துல இருப்பார். ஸோ அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சூழல் என்னன்னா கட்சிக்குள்ளேயே பிரச்சனை. விஜய் தவெக ஆதரவாளர்கள் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தை முதல்ல வெளியில அனுப்புங்க, ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஓடி தலைமறைவானவங்க எதுக்கு கட்சிக்கு, காசை வாங்கிட்டு போஸ்டிங் போடுறவங்க எதுக்கு கட்சிக்கு, அவங்கள விரட்டி அடிங்க, உண்மை நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, வெளியில வாங்க, ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா வெளியில வந்து உடனுக்குடனே ரியாக்ட் பண்ணுங்க, நீங்களா செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து தவெக ஆதரவாளர்கள் உறுப்பினர்களே வந்து சமூக வலைதளங்கள் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இது ஒரு மிக பெரும் பேசுபொருளா இருக்கு. புஸ்ஸி ஆனந்த வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டேகே போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதையும் குடும்ப ஜோசியர்கிட்ட கேட்டு பேசுவாரா பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.